natrinai padal. முல்லை வாடை வாட்டும் மாலை பாடலின் விவரங்கள். திணை முல்லை. துறை பொருள் முற்றி மறுத்தந்தான் எனக் கேட்ட தோழி தலைவிக்கு உரைத்தது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் தலைவி. கொண்டல் ஆற்றி விண்தலைச் செறீஇயர். திரை பிதிர் கடுப்ப முகடு உகந்து ஏறு. நிறைத்து நிரை கொண்ட கமன் சூழ் மா மழை. அழி துளி கழிப்பிய வழி பெயர்க் கடை நாள். இரும் பனிப் பருவத்த மயிர் காய் உழுந்தின். அகல் இலை அக வீசி அகலாது. அல்கலும் அலைக்கும் நல்கா வாடை. வறும யானை அயா உயிர்த்தாங்கு. இன்னும் வருமே தோழி வாரா. வன்கணாளரொடு இயைந்து. புன்கண் மாலையும் புலம்பும் முந்து தே. தோழி கீழ்க்காற்றுச் செலுத்துகையினாலே ஆகாயத்திற் செறிவுற்று அலையிலுள்ள பிசிர்போல மலையினுச்சியை விருப்பத்தோடு ஏறி, ஒழுங்காக அமைந்து நிறைவுற்ற நிரம்பிய சூலையுடைய கரிய மேகம் மிக்க மழையைப் பெய்தொழிந்த மழை அழிந்த கார்ப்பருவத்தின் இறுதியில் மிக்க முன்பனிப் பருவத்தில் மயிர்கள் அமைந்த உழுந்தின் அகன்ற இலைகளெல்லாம் சிதையும்படி வீசி, நம்மை விட்டு நீங்காது நாள்தோறும் வருத்துகின்ற அன்பு செய்யாத வாடைக் காற்றானது, இதுகாறும் வாராதிருந்த வன்கண்மையுடைய தலைவரோடு ஒருபடியாயமைந்த துன்பத்தைச் செய்யும் மாலைப் பொழுதையும் வருத்தத்தையும் முற்பட விட்டுக் கொண்டு, பருமம் பூண்ட யானையானது தன் அயர்ச்சியாலே பெருமூச்சு விட்டாற்போல அவர் வந்த பிறகு இன்னும் வாரா நிற்குமோ? அங்ஙனம் வந்தாலும் யாதொரு தீங்கையுஞ் செய்யாது காண். natrinai padal தலைவியின் ஏக்கத்தை தோழியிடம் விவரிப்பதாக அமைந்துள்ளது. கீழ்க்காற்றால் திரண்டு மலை உச்சியில் ஏறி, கருவுற்ற மேகங்கள் மழையைப் பொழிந்து ஓய்ந்த பின்பும் வாடை காற்று உழுந்தின் இலைகளைச் சிதைத்து தலைவியைப் பிரியாமல் வருத்துகிறது. கடின மனம் கொண்ட தலைவரைப் பிரிந்த துயரையும் மாலை நேரத்தின் தனிமையையும் தாங்க முடியாமல் யானையின் பெருமூச்சு போல வாடைக்காற்று வீசுகிறது. அவர் வந்தால் துன்பம் நீங்கும் எனத் தோழி கூறுகிறாள். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.